இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் பேருக்கு உணவை பங்கிட்டு கொடுப்பதற்கு முன்பாக என்ன செய்கிறார்? பதினொன்று பனிரெண்டு, John chapter six verse eleven and twelve. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருக்கோ அமர்ந்திருந்து அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். ஓகே, இதுல ஜீசஸ் என்ன பண்றாரு? பிதாவே, ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்களே, எப்படியாவது இதை பலுகி பெருகி மல்டிப்ளை பண்ணுங்கன்னு ஜெபிச்சாரா? நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்?
நன்றி செலுத்துறது.
நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்?
நன்றி செலுத்து.
நன்றி சொன்னார்.
ஆண்டவரே, கையில நான் கடன் கொடுக்க வேண்டியது பத்து லட்சம் இருக்கு, என் கையில பத்தாயிரம் ரூபா தான் இருக்குது, ஏதாவது பண்ணுங்க ஆண்டவரே அப்படி ஜெபிப்போம். ஆனா ஜீசஸ் எப்படி ஜெபிக்கிறார்? அந்த பத்தாயிரத்துக்கு நன்றி சொல்றார் இல்லையா? இந்த நன்றி சொல்றதுக்கு இப்போ இந்த சூழ்நிலையில நீங்க நன்றி சொல்லணும். உங்களுக்கு கடன் நிறைய இருக்குது, கையில பணம் கம்மியா இருக்குது. எப்ப நன்றி சொல்ல முடியும்? கடவுள் இந்த பெரிய கடத்தை அவரால் அடைக்க முடியும்னு எப்ப நீங்க விசுவசிக்கிறீங்களோ அப்பதான் நன்றி செலுத்த முடியும் இல்லையா? நன்றி செலுத்துறதுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு ஒண்ணு கிராட்டிடியூட், அதாவது நன்றி நன்றி உணர்ந்த உள்ளம். இன்னொன்னு நம்பிக்கை. இது ரெண்டும் அவசியமா இருக்குது. நன்றி உணர்வு அவசியமா இருக்குது, அடுத்தது நம்பிக்கை அவசியமாக இருக்கிறது.